தோற்றுவர் தோற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். உண்மையாக தான் இருந்தேன் நான், இப்போவும் உண்மையாக தான் இருக்கிறேன். நான் இப்போவும் உண்மையாக தான் இருப்பேன். எந்த மனசில் ஏதாவது பிழை இருந்தால், நான் கதைச்சிருந்த எங்கேயாவது ரெக்கார்டிங் இருந்தால் எடுத்து போடுங்கோ, நான் பிள்ளையாக கதைச்சேன் நான். இப்படி ஒரு மெடிக்கல் அட்மினை இந்த அரசாங்கம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாது. அதுதான் எங்களுடைய அரசாங்கத்தின் தோல்வி. ரைட், அடுத்த ரெக்கார்டிங். நான் வந்து என்னென்னு சொல்கிறது, மன்னார் ஹாஸ்பிட்டலுக்குள்ள டாக்டர் ஆசாத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போனான்க்குரிய ரெக்கார்டிங் உங்களுக்கு போட்டு காட்டிட்டேன். அதற்கு பிறகு உள்ளுக்குள்ளே போய் நான் ஒருத்தரோடையும் சண்டை பிடிக்கலை. நான் போய் கேட்டது ஏன் என்றது, என்ன கதைச்ச நான், அங்கே என்ன நடந்ததுக்குரிய அதை போடுறேன். ஃபாத்திமா ரியானா இப்போ விளங்குது முஸ்லீம்கள் எல்லாம் எந்த பக்கம் நிற்கணுண்டு. ஹசா அல் சஃபாய் இப்போ விளங்குது முஸ்லீம்கள். நான் வந்து நான் கோபமாக பேசினா கூட என்ன மன்னிப்பார்கள் என்றால் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வரல கர்த்தருக்கு என்னோட தோசரங்கள். நான் ஒருத்தருக்குமே போய் சொல்லல, உண்மையாக இருந்ததால் எனக்கு கிடைச்ச தண்டனையில் சொல்லிட்டு போகிறேன். சரிதானே? ரைட். இந்த நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளுக்குள்ளே போய் இருந்து நர்ஸ் மேர் 3 பேர் இருந்தவ, மிட்வைஃப் மேர் 3 பேர் இருந்தவன். நான் போய் அங்கே இருக்க டாக்டர்கிட்ட கதிரையில் இருந்தேன். நான் ஒரு மெடிக்கல் அட்மின், அதனால் அந்த கதிரையில் இருந்தேன். நான் இருந்து அங்கே கதைச்சது, வெளியால் வந்தது, அங்கே இருந்து கதைச்சு போட்டு ஓபிடி வரைக்கும் வந்ததுக்குரிய முழு ரெக்கார்டிங்கும் இருக்குது. இப்போ எப்படி வசதி? இப்போ சொல்லுங்கோ, எந்த வழக்கில் நான் தோப்பேன்? அதை விட சாவச்சேரி வழக்கில் இருக்கிற எல்லா ரெக்கார்டிங்கும் போடவே போகிறேன், ஏற்ற போகிறேன் இப்போவே ஆன்லைனுக்கு. ஏனென்றால் நாளைக்கு எனக்கு நீதிபதிகிட்ட கொண்டே கொடுப்பேன்ன்றதுக்கு எனக்கு ஒரு உயிருக்கு உத்தரவாதமும் இல்லை. நான் கொடுக்குற லோயஸ் வந்து போய் கொடுத்து எனக்காண்டி வாதாடி வேணுமென்ற நம்பிக்கையும் இல்லை. ஸோ உண்மையை சொல்கிறேன் பொதுமக்களுக்கு, மக்களின் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. Okay, wait, give me a second. இதுக்கு பிறகு என்னால் போய் சொல்லிட்டு இருக்கல அது. ஓகே, மூன்றாவது
ராமநாதன் அர்ஜுனா, எம்எஸ்சி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ 10 27 வார்ட் 6 என்ன வார்ட் 6ல் நிற்கிறேன். சொல்லுங்க, அப்போ என்ன செய்யணும்?
எங்களுக்கு செக்யூரிட்டி ப்ரோட்டோகால் கொஞ்சம் நேரம் வெளியால வாங்க சார்.
இல்லை, இப்போ என்ன?
அப்போது வந்திருந்தவர் செக்யூரிட்டிக்கு பொறுப்பானவர். அவர் சொல்கிறார், தயவு செய்து வெளியால் போங்கன்னு சொல்லி. அப்போ நான் மிஸ் மேரோட காய்ச்சி கொண்டிருக்க அங்கே வந்து இருக்கிற டாக்டர்ஸ் வந்து தியேட்டரில் நின்ற வேண்ட உடனே அப்போ தியேட்டரில் இருந்த டாக்டர்ஸுக்கு கால் பண்ணி மிஸ் மேர் சொல்லியிருக்கேன், டாக்டர் அர்ச்சுனா வந்து நிற்கிறாருன்னு சொல்லி. அப்போ அவர் சொல்லியிருக்கணும், செக்யூரிட்டிகிட்ட அடித்து அவரை வெளியால் அனுப்புங்கொண்டு. ஸோ செக்யூரிட்டி இப்போ வேறு வேறு வழக்குக்கு ஒரு ஆள் பச்சை ஷர்ட் போட்டுக்கொண்டு நிறவரியோட மஞ்சள் காமால கண்ணோட ஒருவர் வேறு வேறு தானே, அவர் தான் கதைக்கிற வீடியோ இது, audio recording. Wait wait wait, மக்களுக்கு விளங்கட்டும். தயவு செய்து உண்மையை ஷேர் பண்ணுங்கோ, உண்மையை மக்கள் விளங்கணும்.
நான் ஒரு ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் அட்மின், ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர், சரிதானே?
ரெண்டாவது, நான் வந்து எந்த ஹாஸ்பிட்டலும் எங்கேயும் உங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு டிரெக்டருக்கு கோல் அடிச்சேன் நான், வாங்கோ கதைப்பம்ண்டு. அவர் வரையில. அப்புறம் உங்களோட எஸ்எம் ஓபிடி தான் என்னுடைய பொறுப்பு, டிரெக்டர் இல்லாத நேரத்தில் அவர்கிட்டையும் நான் சொன்னேன். நான் சொல்லி போட்டு தான் போர்டு பார்க்க வந்தேன் நான். அப்படி நீங்கள் செக்யூரிட்டி நீங்கள்
ரைட், இப்போ உங்களுக்கு விளங்க வேணும். நான் டிரெக்டர்கிட்டையும் சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தேன். நான் அங்கே இருக்கிற எஸ்எம்ஓ ஓபிடிக்கும் சொல்லி போட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். நான் ஒரு வைத்தியனா இந்த வைத்தியசாலைக்கும் போகலாண்டு எந்த சர்க்குலரும் இல்லை. அங்கே போய் வேலைக்கு இடையூறு செய்கிறேன்டா அடிக்கணும், கத்தோணும், ஓட்டை படம் எடுக்கணும், ஓட்டை வீடியோ எடுக்கணும், நர்ஸ் மேர்ட காலத்தை பிடிக்கணும், டாக்டரோட அடிபடணும், அதுதான் இடையூறு. நான் போய் என்னுடைய நண்பன் அதை நான் போட்டு காட்டுறேன் அடுத்த லைவில். மரியராஜ் அவன் உயிரோட இல்லை என்ற தங்கம், நீ இப்போ மண்ணுக்குள்ள போயிருப்பாய், என்னை மன்னிச்சு கொள்ளு, நான் உணர்ச்சி வசப்பட மாட்டேன். அவனோட என்னோட எடுத்து காய்ச்ச எல்லா ரெக்கார்டிங்கையுமே நான் போடுறேன். இதை கேளுங்க ஃபர்ஸ்டா.
அடிக்கிறேன்னா அடிக்கலாம், என்ன வேணும்னா செய்யலாம்.
அடிச்சு அடிச்சு இழுவை கொண்டு போறதுக்கு நான் இது ஒன்றும் இல்லை.
இல்லை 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 இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஓ, உங்களோட பேர் என்ன?
என் பேர் ராஜேந்திரன்.
உங்களோட பேர் என்ன? அசோகன்.
அஜந்தன் ஓடிட்டு நம் பேரை சொல்லாம
அவர் ரெண்டு பேரும் பேரையும் சொல்லுங்க. கூப்பிடுங்க ரெண்டு பேரையும். செக்யூரிட்டி தானே, பேரே பயப்படுறீங்க. ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கு. உங்களோட பேர் என்னப்போ? கேசவன். நான் இங்க கத்தி குளறி எல்லாம் செய்யலை தானே இங்கே.
கேசவன்
நாங்கள் சண்டை பிடிச்ச வளர்த்து அடிச்ச
நாங்களும்
ஓ ஓ
வளர்த்து அப்படி போயில சார்.
இருந்து வரையில
இல்லை, இப்போ உங்களுக்கு
சரியா?
எங்களுக்கும் படிக்கப்பட்டு என்னென்ன நாங்களும்
அத்துமீறி
உங்களோட தங்கச்சி உங்களோட வைஃப் செத்துருந்தா என்ன இருப்பீங்க? இப்போ உங்களோட வைஃப் இப்படி செத்துருந்தா என்ன இருப்பீங்க?
சாரி, நான் வெரி பண்ணேன்.
கேளுங்க இதை.
தங்கச்சி செத்துருந்தா சரி, அக்கா அப்படி யாராவது உங்களை சித்தின மகள் யாராவது செத்துருந்தா என்ன செய்வீங்க?
என்ன தங்கச்சி இல்லை, எனக்கு ஒரே அது மெடிக்கல் இதால பார்க்க தானே வந்து கேஸ் போட்டிருக்கு, கேஸ் போட்டிருக்கு சார்.
அதால தான் நான். ம் சரி, ரைட்.
அது நீ அவங்களோட ரிப்போர்ட் வந்து அவங்க ஆக்ஷன் நடக்கும் தானே.
உங்களோட என்ன சரி, உங்களுக்கு நான் சொல்றது வடிவாக சொல்லிட்டேன். இனி உங்களோட செக்யூரிட்டி, நீங்கள் ஏன் யூனிஃபார்ம் இல்லையா உங்களுக்கு?
நான் போயிட்டு நான் கூட்டம்
வரி நிறவரியில நின்றவர்
யூனிஃபார்ம் போட்டு ஓடியா ஃபஸ்ட்டு?
நான் ஜூனியர், நான் சிவில் தான். சரியா?
அப்படியா? ஆ ரைட்டு. நான் தெரியாது தானே உங்களுக்கு மாதிரி.
அவர், அண்டு நிறவரியில நின்றவர் இரவு.
சிவில் தான்.
ஆ ரைட் ரைட்டு, நல்ல விஷயம். நீங்கள் சிவிலில் வந்தபடியே நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது தானே இப்போ.
அதான் நான் முதல்ல இந்த இன்ட்ரடியூஸ் பண்ணேன்.
ஆ
நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல.
ஓ
நாங்களும் இப்ப கடமையில நாங்கள் நிற்கிறோம். அவையில் எங்களை கடமையில நிற்பாடலாம் தானே நாங்கள்.
எங்களால்
இப்படி தானே நான் இதை பார்க்குறத நீங்கள் தடுத்தீங்கண்டா இந்த கோர்ஸில் நான் எப்படி சொல்லுவேன்னு சொன்னால், நடந்த இடத்துக்கு நான் போனான் பார்க்க வழிகட்டுனா நீங்கள் அதை தடுக்கிறீங்கன்னு சொல்லுவேன். அப்போ தடுத்தாக்கண்ட பேரும் கோர்ஸுக்கு போகும். அப்போ விளங்குதா பிரச்சனை உங்களுக்கு? அதால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் மிஸ் மேரோட காய்க்கிறதுக்கு எனக்கு 100% உரிமை இருக்குது. ஏனெண்டா இந்த பிரச்சனையை
ஒரு வைத்தியனா ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரா ஒரு மிஸ்ஸோட கதைக்கலான்னு சர்க்குலர் இருக்கா? ஒரு டாக்டரோட போய் என்ன நடந்தேன்னு கேட்கலாதா? நான் வளமையா இதுவரை காலமும் எந்த வைத்தியசாலையில் கொலை நடந்தாலும் எனக்கு அடிப்பாங்க. அம்மாவை ஐசியூவில் போட்டு சேர்த்துட்டா ஒரு கடை அண்ணா பார்த்து சொல்லுங்கோண்டு என்னோட கதைச்சாக்களுக்கு தெரியும். அது இலங்கையில் இருக்கிற எல்லா வைத்தியசாலைக்கும் நான் கால் பண்ணுறேன். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன், மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டூடெண்ட். எனக்கு இந்த பேஷண்ட்டு டெத் இருக்கா சொல்லிடுமான்னு சொல்லியிருக்கிற டாக்டர்ஸ்ட்டை கேட்குறேன் நான், உண்மையாக சொல்கிறவ. இருக்கிற நர்ஸ்ட்டை கேட்குறேன் நான், உண்மையாக சொல்கிறவ. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய தம்பி மதியராஜ் இப்போ அவனும் இல்லை, அவளோட ஒய்ஃபும் இல்லை, பிள்ளை மட்டும் அனாதையாக இருக்குது, முடிஞ்சால் பிள்ளையை நடத்தாங்கோ. அவன் கேட்டுக்கொண்டு தான் வந்து நான் அதை அடுத்த லைவில் போகிறேன், இதை கேளுங்கோ.
கோர்ட்ஸ் கொண்டு போய் கோர்ட்ஸில் இழுத்து டாக்டர்ஸ் மேலே எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி போகிறத நான் விரும்பல. நான் பார்த்தேன்டா இவ என்ன இவையோட கதைச்சு அந்த பேஷண்ட்ஸோட கதைச்சு அந்த செத்த குடும்பத்துக்கு ஏதாவது இவையால் செய்யலுமெண்டா, அதாவது நியாயமாக ஏதாவது செய்யலுமெண்டா அதை செய்து விடுவோம்னு தான் பார்த்தேன் நான். இல்லை அடிப்பேன் குத்துவோம் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் சாவச்சேரி மாதிரி தான் செய்வோம்னு சொன்னால் நாங்களும் சாவச்சேரி மாதிரி செய்வோம். சரி நின்றதை பார்த்துனீங்க தானே. சரி நாளைக்கு விடிய சரி நிற்கும் உங்களை பொறுத்தது. இப்போ இப்படித்தானே. இப்போ பிள்ளையோண்ட விட்டுட்டு அதை பேருந்து மறைக்கிறதுக்காண்டி சட்டம் கதைக்கக்கூடாது. அதான் எந்த பொலிசி.
நான் சார் இப்போ நான் வந்து நடந்த சம்பவத்துக்காக நான் இப்போ எந்த டியூட்டியில்
நீங்க விட்ட இல்லை, நீங்க விட்ட பிள்ளை இல்லை. சரி, உங்களுக்கு கால் பண்ணி சொன்னவையா? யார் சொன்ன உங்களுக்கு?
எந்த இதில் இருந்து இப்போ நான் வந்து நான் பார்க்கணும்.
உங்களுக்கு யார் சொன்னது?
நான் இப்போ விசிட் வந்தேன்.
ஓ அதான் சரி, ஆ ரைட்.
நான் செக்கிங் வந்தேன். நான் வந்துட்டு இந்த பூத்துக்கு செக்கிங் வந்தேன்.
அப்போ நீங்கள் ஒரு டாக்டர் வந்தால் வெளியே போகணும்னு சொல்லுவீங்க விசிட் வந்து. உங்களோட பேர் என்ன?
ரெண்டு பேர் ராஜேந்திரன். நான் வெளியே போக சொல்லல.
அப்போ என்ன சொல்கிறீங்க அப்போ?
நான் உங்களை ஓட்டோ விட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போகணும்னு சொல்லல. ஹாஸ்பிட்டல் வாங்க.
ஆ ரைட், ஓட்டை விட்டு வெளியே போக சொல்கிறீங்க.
எந்த எங்கட மெயின் எங்கட எந்த ஆஃபீஸுக்கு வாங்க, மேல் ஆஃபீஸுக்கு வாங்க. நீங்கள் அட்மின் ஆஃபீஸுக்கு,
உங்களோட ஆஃபீஸுக்கு நான் வரணும், செக்யூரிட்டி ஆஃபீஸுக்கு எங்கடாப்பா ஹாஸ்பிட்டல்
அட்மின் பிரான்ச்.
ஒரு ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டி வந்து ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரு நீங்கள் ஓட்டில் நிற்கலாது எண்ட் ஆஃபீஸுக்கு வாங்கோன்னு கேட்குற டிஜிஹெச் பவுனியா டிஜிஹெச் மன்னாரில் தான் அப்போ நான் நின்று கொண்டு இருந்தேன். நான் என்னுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கிற செக்யூரிட்டி மேட்டை போய் கேளுங்கோ, முதல் நாள் என்ன சொன்னான்னு சொல்லி. ஒரு பேஷண்ட்டை கூட நீங்கள் பிள்ளையாக்காச்சு எனக்கு ரெக்கார்டிங் வந்துச்சுன்னு சொன்னேன், நான் துளைப்பேன்னு சொன்னேன். சரிதானே? அதுதான் எண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். சரிதானே? ஒவ்வொரு படிகள்ட்டையும் சொன்னான், ஒரு பேஷண்ட்டுக்காண்டி தான் ஹாஸ்பிட்டல் இருக்க வழியே ஹாஸ்பிட்டலுக்காண்டி பேஷண்ட் இல்லை. வந்தால் எந்த சண்டையும் பிடிக்கக்கூடாது. அவங்க உங்களை பேசினா நீங்கள் திருப்பி கதைக்க இயலாது, நீங்கள் அதிலிருந்து எனக்கு அடியுங்கோ, நான் குவார்ட்டர்ஸில் நிற்க நான் வாரேன். நான் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தான் நான் செய்த. நான் எப்படி வசதி மிச்சத்தையும் கேட்போம்.
வர இல்லாதா? ஒரு டாக்டர் ஓட்டு வர இல்லாதா?
டாக்டர் ஓட்டுக்கு வரலாம் சார்.
சரி,
எந்த இதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ இல்லை சார் வந்துருக்கிறீங்க.
அங்கே எங்க எந்த எந்த எங்க?
ஏதாவது.